வச்சுனே மாமா தான் நிறுத்துமா
ஆ வாமா வாமா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து சர்க்கரை பழம் பழம் பறிச்சுட்டு வந்துட்டோம். அம்மாகிட்ட அம்மாகிட்ட கொடுத்துட்டோம்.
வச்சுனே. எங்க போறோம் நம்ம? எங்க போறோம்?
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து நேற்று திருவிழா நடந்தது இல்லை, அன்னதானம் சாப்பிட போகிறோம். நான், அம்மா, ஆ கோயிலுக்கு நான், அம்மா, பட்டு எல்லாரும் வந்து அன்னதானம் சாப்பிட போகிறோம்.
எங்க போறோம்? எங்க போற பட்டை? எங்க போறான்? எங்க போறோம்?
நேற்றும் சாப்பாடு செய்யலை, இன்றைக்கும் சாப்பாடு செய்யலை. ரெண்டு நாள் நாங்கள் சோறே ஆக்கலை. நேற்று கூழ் குடிச்சிட்டோம், இன்றைக்கி அன்னதானம். காலையில் டிஃபன் சாப்பிட்டோம், சாப்பாடு இப்போ மதியம் சாப்பிட்றோம்.
இல்ல அங்க சாப்பிட்டு வந்து நாங்க வீட்டுல பண்ணுவோம்.
பொய்,
அங்க என்ன மூணு வேளை இப்ப போடுறாங்க, ஒரு வேளை தான் தான் சொன்னேன்.
நைட்டு டிஃபன் தான் செய்வோம். ஆ ஆமாம். சரி சாப்பிட போகலாமா? சரி போகலாமா? போகலாமா அம்மா?
போலாம் வா.
போகலாமாம்மா?
அன்னதானம்லாம் வந்து மிஸ் பண்ணாம சாப்பிடணும்.
ஆ ஆமாம், அன்னதானம் சா ஆமாம், அன்னதானம்லாம் சாப்பிட்டா நல்லது தான்.
அது கோவில் பிரசாதம் இல்லையா, அதெல்லாம் கூச்சப்படக்கூடாது.
ம்
கூழ் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடணும். அது மாதிரி அது மாதிரி பூவா போட்டாலும் வாங்கி சாப்பிடணும்.
வயிறு நிறைய, மனசு நிறைய, காசும் மிச்சமாகும். போகலாம் போகலாம். கூட்டம் ஹெவியாக இருக்குது.
செம கூட்டம் இருக்கு, வெயிட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஆமாம், வெயிட் பண்ணி தான் சாப்பிட்ணும். அம்மா வராங்க, அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், ஓகேவா?
அம்மா பின்னாடி நடந்து வந்துட்டு இருக்காங்க, நாங்க வண்டியில ஏறின்னு வந்தோம்.
ஆமாம், இங்கே பாரு செம்ம கூட்டம்.
யாருன்னா உட்கார்றது தான் போடுவாங்க, சேர் போட்டு உட்காந்துக்க வேண்டியதான்.
ஆ ஏய் வத்சன், வத்சன் இங்கே பாரு, அப்பா பாரு. ஆ போகலாம் போகலாம். போடு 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 போடு, சாப்பாடு போடு.
சேர்ல
ஆ போடு. ஆ நான் வரேன். ஆ போடுங்க. பட்டே அடே லைனா மூணு பேருக்கு இடம் பிடிச்சிட்டு ஓகேவா?
நாம தான் ஃபர்ஸ்டா வரோம்னு நினைச்சேன். நம்மளுக்கு முன்னாடி ஒரு போற பேர தெரிஞ்சுதான் சொல்லுவாங்க, போர் அவ்வளவு கூட்டம் இருக்கு, போர் நடக்கிற மாதிரி.
ஆமாம், நம்மளுக்கு முன்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஒரு போர் நடக்கிற மாதிரி கூட்டமே இருக்குது. ஆமாம்,
அம்மா எங்க போறீங்க? சரி ஓரமா வந்து இப்படி
அது கூட போறியா? போகலாம் போகலாம். சா என்னடா ஏ வச்ச சாமியா? சாமியை பார்க்க கூடாது, கை கையை தூக்கிவிடாரு. ஆமாம், மூடி இருக்கே.
பசி போயிடுமா?
வந்து கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இடம் கிடைக்கல.
கூடாது.
வெயிட் பண்ணியா சாப்பிட்டு தான் போகணும்.
அம்மா வந்து நான் போய் நிக்க போறேன்ட்டு போயிட்டா. ஐயோ,
சாப்பிட்றதுக்கு ஆளு பின்னாடி வெயிட் பண்ணுறோம்.
சாப்பிடுறதுக்கு பின்னாடி இடம் பிடிச்சிட்டோம்.
ஆமாம், பிடிச்சிட்டான். நான் பட்டு அம்மா.
சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? இடம்
என்ன பட்டு போதுமா? சாப்பிடு சாப்பிடு. கைஸ், நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டுட்டோம். செம்மையாக சாப்பிட்டோம்.
ம்
காரக்குழம்பு, சாம்பார், ரசம். நீ சாப்பிட்டியா பட்டு? நீ சாப்பிட்டியா பட்டு?
ஃபுல்லா சாப்பிட்டேன்.
ஆ, நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். நாங்கள் வீட்டில் சாப்பாடு செய்யவே இல்லையா, நல்லா சாப்பிட்டோம்.
அதையே நூறு ஈடு சொல்லுவோம். சரி வீட்டுக்கு போகலாம்.
டேடி டிஃபன் டேடி டிஃபன் மட்டும் சாப்பிட்டோம்.
சரி வீட்டுக்கு போகலாம் வா.
சரி, போகலாம் போகலாம்.
தம்பிக்கு வீட்டை போய் தான் ஊட்டணும்.